மதுரை மாவட்டம் கைலம்பட்டி அன்பரசு அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நம்ம வந்து மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மேலாளூர் பஞ்சாயத்து கைலம்பட்டி காரிக்காலை உரிமையாளர் அன்பரசு. நம்ம மணப்பட்டி முத்துப்பாண்டி மாடு வெள்ளைக்காலை பயங்கரமான ஃபேமஸ்ஸு. ஆமாம், அந்த மாட்டுக்கு தமிழ்நாட்டில் விளாண்டுக்கிறதுக்கு கிளாவேரி டீம் விளாண்டுச்சு. அது பயங்கரமான போராட்டம். அதில் போய் உட்காந்து பார்த்தோம். அப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, நீலாம் எப்படி இந்த மாதிரி மாடு அவுக்க போகிற, மாடு வீட்டில் வளர்க்குற, நீலாம் எப்போ வந்து அவுக்க போகிற அப்படின்னு கேட்டாங்க. அதில் இருந்து வந்த எதுவுமே தான் முத முதல்ல இடம் சோளம்பட்டி தங்கம். அப்போ உள்ள உடம்புலாம் பெரிய டீமு, பெரிய மாடு, சின்ன மாடு அதெல்லாம் கிடையாது. எந்த மாட்டுக்கு எந்த டீம் வேணாலும் போடலாம். சிறந்த வேலைன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு மதுரை நம்பர் ஒன் இடத்துல 10 மாடு கட்டுவாங்க. அதில் நம்ம மாடு சிறந்த மாடு தேர்வு பண்ணி ரெண்டு இது பண்ணி ரெண்டுலேயுமே நியூஸ் பேப்பரில் வந்துருக்கு. இந்த வீடு பேர் எங்கள் அப்பா அம்மா பேர் சொன்னால் தெரியாது. கைலம்பட்டி அன்பரசு காரிமாடுன்னு சொன்னால் இந்த ஊரில் எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன குழந்தை கூட தெரியும். என்ன ஒரே ஒரு ரொம்ப பெருமைப்பட்டது என்னென்னா, முத அறிமுக மாடை வந்து நம்ம சோளம்பட்டி தங்கத்திட்ட மாடு 11 நிமிஷம் லாக்காச்சு. ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடி கடைசி வடம் பேரும்பட்டி சோளம்பட்டி தங்கத்திட்ட. நான் தியாகராஜ காலேஜில் பிஏ முடிச்சுட்டு எம்ஏ முடிச்சிருக்கேன். படித்து கூட நான் அந்தளவுக்கு நான் இவ்வளோ படிச்சிருக்கானா என்ன ஏதுன்னு தெரியாது. ரொம்ப கம்மியான வயசுல அந்த ஏரியாவில் ரெடி பண்ணது நான் மட்டும்தான். அந்தளவுக்கு வெறி கொண்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு ஈக்குவலாக பெரிய ஆளுகளுக்கு ஈக்குவலாக நான் மாடு கட்டி அவங்க மத்தியில் மாடு கட்டி நான் மாடு வெற்றி பெற செய்தேன். அவன் நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன், அது மாடு தான் உசுராக இருக்கேன். அதே இப்போ பின்னாடியே 10 பேர் 5 பேர் திட்டுறாங்க டாடா ஏசி வச்சுக்கிட்டு. அதனால் அவன் சுத்தமாக ஒரு பொட்டு கூட கொடுக்க மாட்டான். நீங்கள் அப்படி போய் கேட்குற வேஸ்ட்டுன்னு தாத்தாவே சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. அப்படின்னு அந்த 25 நிமிஷமே நான் போய் தனியாக ஒரு இடத்துல உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். மாடை எப்போயாவது ஒரு டைம் பார்ப்பேன். அப்போ பார்த்துக்கிட்டு அப்போ சாமி ஃபுல் அண்ட் ஃபுல் 25 நிமிஷமாக அந்த ஆன்மீகத்தில் இருப்பேன் சாமி.